உம்பர்க்கு அரசே, உம்பர்க்கு அரசே, ஒளிவு அற நிறைந்த போகமே. உம்பர்க்கு அரசே, ஒளிவு அற நிறைந்த போகமே. ஊற்றையேன் தனக்கு, ஊற்றையேன் தனக்கு வம்பு என பழுத்து, வம்பு என பழுத்து என் குடி முழுதுமாண்டு, வம்பு என பழுத்து என் குடி முழுதுமாண்டு வாழ்வு அற வாழ்வித்த மருந்தே, வாழ்வு அற வாழ்வித்த மருந்தே. செம்பொருட்துணிவே சீருடை கழலே, செம்பொருட்துணிவே சீருடை கழலே. செல்வமே என் செல்வமே, செல்வமே என் செல்வமே சிவபெருமானே. செல்வமே என் செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டு உன்னை சிக்கனப் பிடித்தேன், எம்பொருட்டு உன்னை சிக்கனப் பிடித்தேன். எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கு எழுந்து அருளுவது இனியே. அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, எங்கு எழுந்து அருளுவது இனியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே. என் அன்பினில் விளைந்த ஆரமுதே, என் அன்பினில் விளைந்த ஆரமுதேன். பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும், பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழு தலை புலையனேன் தனக்கு, புழு தலை புலையனேன் தனக்கு. செம்மையே ஆய, செம்மையே ஆய சிவபதம் அளித்த, செம்மையே ஆய சிவபதம் அளித்த என் செல்வமே, என் செல்வமே சிவபெருமானே. செல்வமே என் செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கு எழுந்து அருளுவது இனியே. பாசவேரருக்கும் பழம்பொருள் தன்னை, பாசவேரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளே. பாசவேரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி. பூசனை உகந்து, பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து, பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து, பூங்குழல் காட்டிய பொருளே, உன் பூங்குழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே, தேசுடை விளக்கே செல்வமே, என் செல்வமே, தேசுடை விளக்கே என் செல்வமே, என் செல்வமே சிவபெருமானே. செல்வமே என் செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், ஈசனே உன்னை சிக்கெனப் பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கு எழுந்து அருளுவது இனியே. அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, எங்கு எழுந்து அருளுவது இனியே.